ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹெல்த்தியான ஒரு லட்டு. நான் ஒரு கப்பு வேர்க்கடலை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாமே வேர்க்கடலை ஒரு கப்பு, ஒரு கப்பு உளுந்து, ஒரு கப்பு பொட்டுக்கடலை, ஒரு கப்பு பாசிப்பருப்பு, 2 ஏலக்காய் வாசனைக்காக, கருப்பு எள்ளு அரை கப்பு, 2 ஸ்பூன் அரிசி. எல்லாத்தையுமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றா மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். வேர்க்கடலையும் வெல்லமும் நம்ம அப்புறமா பொடிச்சு எடுத்துக்கலாம். இதெல்லாமே நைஸாக நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். நான் வெள்ளை உளுந்து எதுக்கு சேர்த்துக்கிட்டேன்னா, நம்ம கருப்பு உளுந்து வந்து கருகிராமல் இருக்கிறதுக்காண்டி நான் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு நெய், ஒரு 5 ஸ்பூன் நெய் நான் சேர்த்தேன். நம்ம நல்லா உருட்டை வரணும், லட்டு மாதிரி உருட்டுறதுக்கு வரணும். அதுக்காண்டி நான் 5 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். உருக்கி சேர்த்துக்கிட்டேன். நல்லா இறுக்கமாக டைட்டாக நீங்கள் அழுத்தமாக கொடுக்கும்போது நமக்கு லட்டு வரும். நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த லட்டு வந்து இது வந்து ஒரு ஹெல்த்தியான லட்டு. இந்த லட்டை வந்து நம்ம வீட்டில் இருக்க உள்ள பொருட்களை வச்சே செஞ்சுக்கலாம். ஈஸியான ஒரு லட்டு தான், செஞ்சு பாருங்கள்.